வேளாங்கண்ணி திருத்தல பேராலயம் எதிரில் அதிமுக சார்பில் திண்ணை பிரச்சாரம். முன்னாள் அமைச்சர் MLA OS Maniam கலந்து கொண்டு துண்டு பிரசுரம் வழங்கினார். நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் மாவட்ட அம்மா பேரவை சார்பில் மாவட்ட கழக செயலாளர், கழக அமைப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர், வேதாரண்யம் சட்டமன்ற உறுப்பினர் OS Maniyan தலைமையில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ST Ravichandran ஏற்பாட்டில் கழக செய்தி தொடர்பாளர் பாபு முருகவேல், பேரூர் கழக செயலாளர் சாம்சன் பிராங்க்லின், ஒன்றிய கழக செயலாளர்கள் வேதையன் பாலை செல்வராஜ், நாகை நகர செயலாளர் தங்க கதிரவன் ஆகியோர் முன்னிலையில் வேளாங்கண்ணி திருத்தல பேராலயம் எதிரில் தொடங்கி முக்கிய சாலைகள் வழியாகவும் வேளாங்கண்ணி பேருந்து நிலையம் மற்றும் முக்கிய கடைவீதிகளின் வழியாக சென்ற திண்ணை பிரச்சாரம் மற்றும் துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திண்ணை பிரச்சாரத்தில் பொதுமக்களிடம் அதிமுக அரசின் சாதனை.